ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம நிவின் வந்து அப்படியே வெளியே கோவமாக அப்படியே நடந்து நிற்கிற டைமில் வந்து நம்ம குமரன் வருவார். என்னன்னா நீ எங்கே போயிருந்த? எவ்வளோ நேரம் நான் உனக்கு வெயிட் பண்ணு. டேய் என்னடா ஏன்டா இப்படி கோவமாக பேசுகிற என்கிட்ட? என்னும் போது சரி சரி உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான் தான் நான் வெயிட் பண்ணேன், நான் இப்போ எங்கள் வீட்டுக்கு கிளம்புறேன்னு. டேய் என்னடா சொல்கிற, உங்கள் வீட்டுக்கு கிளம்புறியா? ஆ போது இப்போ உங்கள் வீட்டுக்கு கிளம்பாத உங்கள் வீட்லேயே உட்காந்துக்கிட்டேன் நான். போது இல்லை நிவினு கோவம்லாம் படாதடா போது அந்த இடத்துல சத்தமாக பேசும்போது பாட்டி வெளியே வந்துடுவாங்க. என்னப்பா என்ன ஏன் கோவப்படுற? நம்மோது இல்லை பாட்டி, நிவின் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்களாம். என்னப்பா இப்படி சொல்லிட்ட, கல்யாணம் ஆகிட்டு புதுசாக வந்திருக்கிற, உன் வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுப்பா, நாங்கள் ஏழையாக இருந்தாலும் உங்ககிட்ட நான் வணங்கி கேட்குறேன், இந்த பாட்டிக்கோசரம் ஒரு நாள் இங்கே இருப்பான்னும் போது அந்த இடத்துல வந்து நம்ம நிவினோட ஜெனியூனி வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. பெரியவங்கிட்ட எடுத்து பேசக்கூடாதுன்ட்டு அந்த இடத்துல ரொம்ப அம்லியாக அமைதியாக இருந்துட்டாருங்க. நிவினே வேறு லெவல் தாங்க. எந்த இடத்துலையுமே கோவத்தை காமிக்காத அவரோட கோவத்தை உள் மனசுலேயே வச்சுக்கிறாருங்க. நிவின் சூப்பர்.